வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பச்சை பயிறு போண்டா. இது வந்து நல்லா மொறுமொறுப்பாகவும் டேஸ்டியாக இருக்கும். இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு பச்சரிசி சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இது ஒரு செம்பு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருவோம். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிருவோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு சின்ன கப்பில் ஒரு கப்பு கடல மாவு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சோடா மாவு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 டீஸ்பூனு தனி மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலக்கி எடுத்துருவோம். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை, நம்ம அரைச்ச தண்ணியிலே நம்ம பிசைச்சிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். இதில் நல்லா உருண்டை உருண்டையாக எடுத்து போட்டுருவோம். இது ஒரு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி பரட்டி விட்டுருங்க. ஒரு 2 தடவை நம்ம இது மாதிரி பரட்டி விட்டுருவோம். இப்போ நல்லா முருகலாக வந்துருச்சு. இப்போ இந்த இதில் எடுத்துருவோம். போண்டா நல்லா மொறுமொறுப்பான போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரியே போட்டு எடுத்துருவோம். சுவையான பச்சை பயிறு போண்டா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்குது. டீ பிரேக்கு நேரம் இதை மாதிரி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைகளுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பஞ்சு மாதிரி பாருங்கள், சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.